திருமலை வாசனை தரிசிக்கச் செல்லும் பிரதான நுழைவாயிலின் வலப்புறம் ஒரு கடப்பாறை உள்ளது. இது பெருமாளின் திருமேனியை ஸ்பரிசித்திருக்கிறது தெரியுமா? ராமானுஜரின் சிஷ்யரான அனந்தாழ்வன் தன் மனைவியுடன் திருமலை வந்து ஏழுமலை ஆண்டவனுக்கு சேவை செய்யும் பேறு கிடைத்த மகிழ்ச்சியோடு திருமலையில் நந்தவனம் அமைக்க முடிவு செய்து நிலத்தை பண்படுத்தி பூச்செடிகளை நட்டார். தன் குருநாதர் பெயர் நிலைக்கும்படி ராமானுஜ நந்தவனம் என்ற பெயரும் வைத்தார். இன்றும் இந்த நந்தவனம் இந்த பெயரில்தான் அழைக்கப்படுகிறது. கோடை காலத்தின் தண்ணீர் தேவைக்காக குளம் வெட்டி தண்ணீர் தேக்க முடிவு செய்து குளம் வெட்டும் பணியில் தன் கர்ப்பிணி மனைவியையும் சேர்த்துக் கொண்டார். ஒரு கர்ப்பிணி பெண் மண் சுமந்து செல்வதைக் கண்ட சிறுவன் அவருக்கு தான் உதவுவதாக கூற அனந்தாழ்வனோ ஊரார் பிள்ளைக்கு எதற்கு சிரமம் என்று கூறி மறுத்து விடுகிறார். ஆனால் சிறுவனோ, தாயே, அவருக்கு தெரியாமல் நான் உங்களுக்கு உதவுகிறேன். வளைவுக்கு இந்த பக்கம் நான் சுமக்கிறேன், அந்த பக்கம் நீங்கள் சுமந்து வாருங்கள் என்றான். சிறுவனின் கெஞ்சல் மொழி கேட்ட பிறகு அவளால் மறுக்க முடியவில்லை. கூடையை மாற்றிக் கொடுத்தாள். இப்படியே வேலை நடந்தது. திடீரென்று இவ்வளவு விரைவாக மனைவி மண்ணை கொட்டிவிட்டு வருவது கண்டு சந்தேகப்பட்ட அனந்தாழ்வன் கரையை பார்க்க வர சிறுவன் ஸ்ரத்தையாக மண்ணை கொண்டு போய் கொட்டி கொண்டிருப்பதைக் கண்டு கோபம் தலைக்கேறி கடப்பாறையால் சிறுவனை அடிக்க முற்பட்டார். சிறுவனின் கீழ்த்தாடையில் அடிபட்டு ரத்தம் பெருகிய நிலையில் சிறுவன் ஓடிவிடுகிறான். மறுநாள் காலை கோவிலின் கதவை திறந்த அர்ச்சகர்கள் பெருமாளின் தாடையிலிருந்து ரத்தம் வழிவதை கண்டனர். அனந்தாழ்வனை அழைத்து வரச் சொல்லி அசரீரி கேட்ட உடனேயே அவரை அழைத்து வந்தனர். பெருமாளின் தாடையில் ரத்தம் வழிவதைக் கண்ட அனந்தாழ்வனுக்கு மட்டும் தான் மண் சுமந்த கோலத்தை இறைவன் காட்டுகிறார். சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள். தங்களுக்கு செய்யும் தொண்டுக்கு பிறர் உதவியை நாடக்கூடாது என்ற சுயநலத்தில் சிறுவனை விரட்டினேன், மன்னியுங்கள் என்று கூற, என் பக்தை கஷ்டப்படுவதை வேடிக்கை பார்க்க என் மனம் எப்படி இடம் கொடுக்கும் என்று கேட்டார் இறைவன். இறைவன் சொன்னபடி சுவாமியின் தாடையில் வழியும் ரத்தத்தை பச்சை கற்பூரம் கொண்டு அர்ச்சகர் அழுத்த வழியும் ரத்தம் நின்று போனது. இதை நினைவுபடுத்தும் விதமாக பெருமாளின் தாடையில் பச்சை கற்பூரம் வைக்கும் நிகழ்ச்சி இன்றளவும் தொடர்கிறது.